மகள் டிவி பல்சுவைகள் படைக்கும் பாசறை. எம்ஜிஆர் நூற்றாண்டு கண்ட துருவ நட்சத்திரம், தமிழக அரசியல் வரலாற்றில் தனிப்பெரும் அத்தியாயமாக திகழ்பவர், இந்திய அரசியல் சந்தித்த அதிசய தலைவர் என எம்ஜிஆரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். மற்றவர்களால் கனவிலும் நினைக்க முடியாத காரியங்களை செய்து முடிக்கக்கூடியவராக வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் எந்த நேரத்தில் என்ன முடிவெடுப்பார் என்பது யாராலும் யூகிக்க முடியாது. அவர் எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக இருக்கும் என்று தமிழக மக்கள் நம்பினர். அதுதான் எம்ஜிஆரின் வெற்றிக்கான சூட்சுமமாக அமைந்தது. பட தயாரிப்பாளர்களுக்கு லாப தேவன், ஏழை எளியவர்களுக்கு வள்ளல், எதிர்கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனம் என எக்கச்சக்கமான பரிணாமங்கள் எம்ஜிஆர் என்கிற மனிதருக்குள் புதைந்திருந்தன. ஆச்சரியங்களாலும் சுவாரஸ்யங்களாலும் பிரமிப்புகளாலும் சர்ச்சைகளாலும் நிரம்பியது எம்ஜிஆரின் வாழ்க்கை. அவர் மறைந்தாலும் இன்னும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறார். இன்னும் எம்ஜிஆருக்காகவே இரட்டை இலைக்கு ஓட்டு போடும் மக்கள் இருப்பதே அதற்கு சாட்சி. இப்படி மக்களின் மனதில் தன்னிகரல்லா தலைவனாக வாழ்ந்து வருகிறார் எம்ஜிஆர். அவரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் ஜனவரி பதினேழு அன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து அவரது ரசிகர்கள் கொண்டாடினர். இந்நிலையில் எம்ஜிஆரை பற்றி பலரும் அறிந்திடாத ஒரு சுவாரஸ்ய தகவல் ஒன்றை இந்த தொகுப்பில் பார்க்க உள்ளோம். அது என்னவென்றால் எம்ஜிஆருக்கும் ஏழாம் நம்பருக்கும் உள்ள கனெக்ஷன் தான். எம்ஜிஆர் பிறந்தது ஜனவரி பதினேழாம் தேதி. அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அவர் தன்னுடைய ஏழாவது வயதில் குடும்பத்துடன் மதுரையில் காலடி எடுத்து வைத்தது மட்டுமின்றி அந்த வயதில்தான் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் என்கிற நாடகக் குழுவில் சேர்ந்து நடிக்கத் தொடங்கினார். எம்ஜிஆர் சினிமாவில் முதன் முதலில் நாயகனாக நடித்த படம் சதி லீலாவதி. அந்த படம் ரிலீஸ் ஆன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. எம்ஜிஆர் முதன் முதலில் ஹீரோவாக நடித்த படம் ராஜகுமாரி. அப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ரிலீஸ் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு காவல்காரன் படத்துக்காக மாநில அரசு விருதை பெற்றார். எம் ஆர் ராதா எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டதும் இதே ஆண்டுதான். எம்ஜிஆர் முதன் முதலில் முதலமைச்சராக பதவியேற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. அவர் உடல்நலக்குறைவால் மரணமடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. அது மட்டுமின்றி எம்ஜிஆர் பயன்படுத்திய காரின் எண் ஃபோர் ட்ரிபிள் செவன். இப்படி எம்ஜிஆருக்கும் ஏழாம் எண்ணுக்கும் பிறப்பு முதல் இறப்பு வரை தொடர்பு இருந்தது ஆச்சரியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.